இப்போ வர one of the most common problem சொல்லலாம். அதாவது கிச்சனில் வேலை பார்க்குறவங்க மெயினாக எஸ்பெஷலி வந்து பெண்கள், அவங்க வந்து கிச்சனில் நின்றுட்டே வேலை பார்க்குறனால அவங்களோட ரைட் கால், அதாவது வலது காலை வந்து ரொம்ப பேலன்ஸ் பண்ணி நிற்கிறாங்க அந்த குதிங்காலை வந்துட்டு. ஸோ அதனாலே அவங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பெயின் எடுக்குதுன்னு மோஸ்ட்லி வர எல்லா ஃபீமேல்ஸுமே சொல்கிறாங்க. 100ல் வந்து ஒரு 80% ஃபீமேல் சொல்கிற கம்ப்ளைண்ட், எனக்கு ரைட் சைடு வந்து குதிங்கால் ரொம்ப வலிக்குது. ஓவர் யூஸ்னால வரக்கூடிய பெயின். நீங்கள் கிச்சனில் நிற்கும் போது பேலன்ஸ் பண்ணி நிற்கணும். ரெண்டு காலையுமே வந்து கண்டினியூவாக நிற்காமல் கொஞ்ச நேரம் உட்காந்து பண்ணுறது, காய்கறி கட் பண்ணும்போது உட்காந்து காய்கறி கட் பண்ணிவிட்டு குக் பண்ணும்போது நின்றுட்டே குக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மாற்றி மாற்றி ரொம்ப நேரம் நின்னா வெரிகோஸ் வெயின் வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் பேலன்ஸாக வந்து இது பண்ணிங்கன்னா குதிங்கால் வலியும் வெரிகோஸ் வெயினும் வராது. கொஞ்ச நேரம் உட்காந்து காய்கறி கட் பண்ணுறது, இந்த வெசில் வாஷ் அந்த மாதிரி இதை வந்து இல்லாட்டி அதுக்குன்னு ஒரு ஸ்டூல் போட்டுக்கோங்க, சேர் போட்டுக்கோங்க, காலுக்கு ரெஸ்ட்டு கொடுக்குற மாதிரி பண்ணிங்கன்னா அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் தொடர்ந்து ஒரு நாளைக்கு வந்து மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட்டுன்னு கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் டெய்லி ஒர்க்கில் வந்து இவ்வளோ நேரம் நீங்கள் நின்றுட்டே இருந்தீங்கன்னா அப்போ இயர் கணக்காக வருஷ கணக்காக பார்க்கும்போது ரொம்ப உங்கள் காலுக்கு நீங்கள் ஸ்ட்ரெயின் கொடுக்க தான் செய்கிறீங்க. அதனால தான் அந்த பெயின் வருது. இதுக்கு வந்து ரிலீஃப் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு மேனேஜ்மெண்ட் என்னென்னா, நீங்கள் லைட்டாக மெதுவான சுடுதண்ணியில் கல் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வந்து லெமன் பிழிஞ்சு உங்கள் காலை வந்து அதில் வச்சிங்கன்னா கொஞ்சம் மெதுவாக இருக்கும். ஸோ இது வந்து பண்ணி பார்க்கலாம். பட் ரொம்ப சிவியர் பெயின் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் ஆகணும். சம்டைம்ஸ் வந்து கல்கேனியஸ் ஸ்பர், அதுக்கப்புறம் வந்துட்டு பனியன், ஆர்த்ரைட்டிஸ், இந்த மாதிரி நிறையா டயக்னோசிஸும் இருக்குது. ஸோ நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணும்போது எக்ஸாக்ட் டயக்னோசிஸ் என்னன்னு பார்த்துட்டு அதுக்குரிய மெடிசன்ஸ் எடுக்கும் போது அந்த பெயின் வந்து சரியாயிடும்.